போலாங்க போலாங்க.
அயோத்தியிலே ராமர் கோயில் திறப்பு விழா என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு. அதை பற்றி இன்றைக்கு தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு தவறான கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். ஆகம விதிகளுக்கு உட்பட்டே அயோத்தியிலே ராமபிரான் கோயில் திறக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே லட்சக்கணக்கான மக்கள் தரிசனம் செய்ய தொடங்கியிருக்கிறார்கள், மன நிம்மதி பெறுகிறார்கள். ஆனால் தமிழகத்திலே ஆட்சி செய்யும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு விளம்பரத்திற்காக அவசர கோலத்திலே அவசர கதியிலே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை திறந்த காரணத்தினால் தினம் தினம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அவதிப்படுகிறார்கள் என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். மேலும் சட்டப்பேரவை நிகழ்வுகள் பாராளுமன்றத்தைப் போலவே முழுமையாக ஒளிபரப்ப வேண்டும். சட்டப்பேரவையிலே அரசு அமைச்சருடைய செயல்பாடுகளை மக்கள் தெரிந்து அறிந்து புரிந்து அதற்கேற்றவாறு வாக்குகளை தேர்தலிலே அளிப்பதற்கு ஏதுவாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. பெண்களுக்கான ஒரு திட்டத்தை கொண்டு வருவதாக என்ன சொல்லியிருக்காங்க தமிழக அரசு?
மகளிர் கொள்கைகள் புதுசா உருவாக்கப்பட்டு
மகளிர் கொள்கை குறித்து தமிழக அரசு பேசியிருக்கிறது. மகளிருக்கான பெண்களுக்கான திட்டங்கள் தமிழகத்திலே புரட்சி தலைவியின் தலைமையிலே தான் மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது அதிக அளவிலே இருந்ததை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன். ஆயிரம் ரூபாய் கூட மகளிருக்கு முழுமையாக இன்னும் கிடைக்கவில்லை என்பதுதான், அதிலே பாகுபாடு இருப்பதுதான் தமிழக ஆட்சியாளருடைய உண்மை நிலை.
ஆளுநர் ஆளுநரோட செயல்பாடுகள் அரசியல் செய்வதா இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு தமிழ்நாட்டுல.
ஆளுநரை பொறுத்தவரையிலே தன்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டே தன்னுடைய செயல்பாடை செய்து கொண்டிருக்கிறார். காழ்ப்புணர்ச்சி அரசியலின் காரணமாக அரசு அவர்கள் மீது பழி போடுவது சரியல்ல.
ஐயா, ராமர் கோயில் கட்டுறதுக்காக தலித் மக்கள் கொடுத்த பணங்கள்லாம் திருப்பி கொடுக்கப்பட்டதா வந்து தகவல் வெளியாக இருக்கு.
நூறு சதவீதம் தவறான தகவலை யாரும் பரப்பக்கூடாது.
அப்போ.
கோவில், மசூதி, ஆலயம் இவைகளெல்லாம் நம்முடைய நாட்டினுடைய பாரம்பரியம், கலாச்சாரம்.
ராமர் கோயிலை போல ஒரு மசூதியும் ஆலயமையும் ஆலயமும் வரலாற்று சிறப்புமிக்கதாக திறக்கப்பட்டது என்றால் அது வரவேற்கத்தக்கது, வாழ்த்துக்குரியது. இதுதான் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்தாக இருக்கிறது.
மத்திய அரசோட வந்து இணக்கமான சூழ்நிலை இருந்தால் தான் மாநில திட்டங்கள் நிறைவேற்ற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. திராவிட மாடல் என்ற போர்வையில் ஒரு வேஷம் போடுறதா டிடிவி தினகரன் குற்ற குற்றச்சாட்டு பண்றாரு. கருத்து
இந்தியாவுக்கே ஒரே மாடல் தான், நேர்மை, எளிமை, தூய்மை, வெளிப்படைத்தன்மை. அந்த மாடல் இருந்தால் வளமான தமிழகம், வலிமையான பாரதம் ஏற்படும். அந்த மாடலை கொடுத்தது பெருந்தலைவர் காமராஜர். இன்று அதை பாரத பிரதமர் மத்தியிலே பின்பற்றுகிறார். வேறு எந்த மாடலையும் மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை.
ஐயா, நாடாளுமன்ற தேர்தலில்
ஏனென்றால் அதிலே நேர்மை, எளிமை, தூய்மை, வெளிப்படைத்தன்மை இல்லை.
நாடாளுமன்ற தேர்தல் தமாக கூட்டணி admk கூடவா BJP கூடவா?
நாடாளுமன்ற தேர்தல் குறித்து தொடர்ந்து என்னுடைய சுற்றுப்பயணத்திலே இயக்கத்தினுடைய மாவட்ட, வட்டார, நகர ரீதியாக கருத்துக்களை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். எங்களுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞர் அணி, மாணவர் அணி, அனைத்து அணிகள் மற்றும் மண்டல கூட்டங்கள் எல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தலுக்கு முன்பு என்னுடைய மக்கள் சந்திப்பை அதிகரித்துக் கொண்டிருக்கிறேன். எனவே மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையிலே தொண்டர்களுடைய தலைவருடைய கருத்துக்கு ஏற்றுவாறு உரிய நேரத்திலே அதிகாரப்பூர்வமாக கட்சி கூட்டணியை அறிவிக்கும்.
சார், ஆளுநர் சார் ஆளுநர் நேற்று நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட பிறந்தநாள் விழாவில் காங்கிரஸ் வந்து சுதந்திர போராட்டத்துக்கு எதுவும் பண்ணலை, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸால தான் சுதந்திரம் கிடைச்சதுன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு பல எதிர்ப்பும் சொல்லியிருக்காங்க.
சுதந்திர போராட்டத்திற்கு இந்தியர்கள் ஒவ்வொருவருடைய பங்கும் இருக்கிறது என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. சொல்லிட்டேன், கூட்டணி குறித்து சொல்லிட்டேன். புரியல, தெளிவா பேசுங்க.
சேர்த்து போடு, சேர்த்து போடு.
சொல்றேன், கூட்டணிகளை வந்து தமிழகத்திலே வந்து எந்த கட்சியும் இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை.
போலீஸ் எதிர்ப்பு தெரிவிச்சு.
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி அதற்கு விதிவிலக்கு அல்ல. வரும் நாட்களிலே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கக்கூடிய நேரம் வரும். அதை தாமதம் இல்லாமல் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி அறிவிக்கும்.
சார், நாடாளுமன்றத்தில் எப்படி
தமிழகத்தோட துணை முதல்வரா உதயநிதியை வந்து நியமிக்கப்பட்ட ஒரு பரவல ஒரு பேச்சு இருக்குங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்ன சொல்றீங்க?
உதயநிதி அவர்களை துணை முதல்வராக அறிவிக்க போறதா ஒரு பெரிய பேச்சு இருக்கு.
உதயநிதி துணை முதல்வர்.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதிகாரப்பூர்வமான செய்திக்கு தான் நான் பதில் சொல்லலாம். வதந்திக்கும் ஏசியத்திற்கும் ஜோசியத்திற்கும் என்னால் பதில் சொல்ல முடியாது.
ஐயா, திருச்சபைகள் மீதும் மசூதிகள் மீதும் வந்து காவி கொடி கட்டியிருக்கிறாங்க. இது வந்து
நிச்சயமா அது போல கட்ட மாட்டார்கள், கட்டக்கூடாது, கட்ட மாட்டார்கள். தவறான செய்தி. ஏதாவது உதாரணம் சொல்ல முடியுமா உங்களுக்கு?
நிறைய வீடியோஸ் இருக்குதுங்க ஐயா.
ஆ, நிறையான்னு சொல்லக்கூடாது, வீடியோ சொல்லக்கூடாது. நேரடியாக நீங்கள் உங்கள் வீடியோவில் உங்கள் தொலைக்காட்சியில் காமிச்சிங்கன்னா சொல்லுங்கள். நம்ம இந்திய நாடு வந்து மதம், இனம், மொழி இவையெல்லாம் சார்ந்து நம்முடைய கலாச்சாரம் வந்து வேற்றுமையில் ஒற்றுமை காண்பதுதான். ஒற்றுமைதான் முக்கியம். அதை யாரும் குலைக்கக்கூடாது. அதற்கு எடுத்துக்காட்டாக பத்திரிகை தொலைக்காட்சி தான் இருக்க வேண்டும்.
நேற்று
வரும் பாராளுமன்ற தேர்தலில் என்ன பாராளுமன்ற தேர்தலில் எத்தனை இடத்துல நிக்கிறதா உத்தேசிச்சிருக்கீங்க?
பாராளுமன்ற தேர்தல் குறித்து நான் ஏற்கனவே சொன்னது போல இயக்கத்தோடு கலந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். தலைவர்கள், தொண்டர்கள் மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் போது அதற்கேற்றவாறு முடிவுகள் அறிவிக்கப்படும்.
நன்றியா. ஓகே,
ஒரு சார், ஃபர்ஸ்ட்ல சார். ராகுல்.
ராகுல் காந்தி அவர்களுடைய நடைபயணத்திற்கு தடை என்று சில கருத்துக்கள் வெளிவந்திருக்கிறது.
தூக்கி போடுறா டேய்.
நடைபயணத்தை பொறுத்தவரையிலே அந்தந்த மாநிலத்துடைய கோட்பாடுகளுக்கு ஏற்றவாறு நடைபயணம் பொதுவாக நடைபெற வேண்டும்.
என் மைக் எங்கடா பிடிக்கிறப்பா?
கோட்பாடுகளை மீறினால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும், மக்கள் பாதிப்புக்கு உள்ளாவார்கள். அதை அரசியல் கட்சிகள் கண்ணும் கருத்துமாக கருத்தில் கொண்டு மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் நடைபயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் சாதாரண மக்களுடைய வேண்டுகோளாக இருக்க முடியும். ரைட்.